சிறகு விரித்த பறவை போல மிதந்து சென்ற இண்டிகோ விமானம் திடீரென சுண்டிவிட்ட காசாக வானில் சுழன்றடித்தது. அதற்குள் 220 உயிர்கள் ஒரு நிமிடத்திற்கு 8500 அடி வீதம் விண்ணில் இருந்து மண்ணை நோக்கி விறுவிறுவென விழுந்து கொண்டே இருக்கும் போது உயிர் பயத்தில் கூச்சலிட்டு கதறினார்கள் விமான பயணிகள். இவை அனைத்தையும் பாகிஸ்தானின் நோ என்ற ஒற்றை வார்த்தை இந்தியாவைச் சேர்ந்த 220 உயிர்களுக்கு ஏற்படுத்திய பேரபாயம். மே 22 டெல்லியில் இருந்து ஸ்ரீநகர் நோக்கி 220 பேருடன் வழக்கம் போல புறப்பட்டது இண்டிகோ விமானம். இந்தியா பாகிஸ்தானின் எல்லையை ஒட்டிய பதான்கோட் அருகே செல்லும் போது அவர்களது வழியில் ஒரு புயல் குறுக்கிடுவதை கண்டது விமானக்குழு. சற்று லெப்ட் எடுத்து பாகிஸ்தானின் வான்பரப்புக்குள் சிறிது நேரம் பறந்து அந்த குறுகிய தொலைவை மட்டும் கடந்துவிட்டால் புயலில் சிக்காமல் கடந்து விடலாம். முதலில் இந்திய விமானப்படையின் வடக்கு கண்ட்ரோல் மையத்தில் அனுமதி கேட்டபோது அந்த அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் டெல்லிக்கு திரும்பிவிடலாம் என்று பைலட்டுகள் யோசித்தனர். விமானிகளின் கண்முன்னே படுவேகமாக வந்து கொண்டிருக்கிறது புயல் காற்று. அதன் நெருக்கத்தையும் சட்டென திருப்ப தேவையான அவகாசமும் இல்லாததையும் கருதி வேறு வழியின்றி 220 உயிர்களை நினைத்து சுதாரித்த விமானக்குழு பாகிஸ்தானில் உள்ள லாகூர் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்தை தொடர்பு கொண்டது. பதான்கோட்டை ஒட்டிய அவர்களது வான்பரப்பில் குறுகிய தொலைவை சில நிமிடங்களில் கடக்க அனுமதி கேட்டது இண்டிகோ விமானிகள் குழு. ஆனால் பாகிஸ்தான் அதற்கு நோ சொல்லிவிட்டது. வேறு வழியில்லை. விமானிகளுக்கு ஆப்ஷன் குறைந்தது. லெப்டும் எடுக்க முடியாமல் ரைட்டிலும் திருப்ப முடியாமல் சென்டராக புயலுக்கு நடுவே ஊடுருவிச் செல்வதுதான் ஒரே வழி என்ற ஆபத்தான முடிவை மேற்கொள்ள வேண்டியிருந்தது விமான பைலட் குழுவுக்கு. புயலுக்குள் புகுந்ததும் படபடவென பெரிய பெரிய ஆலங்கட்டி மழையின் ஐஸ் கற்கள் விமானத்தில் மோதின. படு மோசமாக புயல் காற்றும் சுழன்றடித்தது. ஒரு பக்கம் விமானத்தின் முன்பக்கத்தின் அடிபாகத்தில் இருந்து காற்று விமானத்தை மேலே தள்ள, மறுபக்கமோ விமானத்தின் வால் பகுதியில் இருந்து காற்று விமானத்தை கீழே தள்ளியது. சுண்டிவிட்ட நாணயம் காற்றில் சுழன்று வருவது போல மேலும் கீழும் ஆட்டம் கண்டது விமானம். இந்த நேரத்தில் பார்த்து விமானத்தின் ஆட்டோ பைலட் வேறு டிஸ் என்கேஜ் ஆகிவிட்டது. முழுமையாக மேனுவலாக மட்டுமே விமானத்தை இயக்க வேண்டிய நிலை. அதுவும் விமானத்தின் காக்பிட்டில் உள்ள எச்சரிக்கை அறிவிப்புகளில் பல பாகங்கள் செயலிழந்து விட்டதாக காண்பித்தன.
அச்சமயத்தில் நிமிடத்திற்கு வழக்கமான 1500 முதல் 3000 அடி உயரம் இழந்து பறக்க வேண்டிய ஸ்டாண்டர்ட் விதிகளிலிருந்து மாறுபட்டு நிமிடத்திற்கு 8500 அடி வீதம் விறுவிறுவென கீழே நோக்கி விமானம் பாய்ந்தது. ஆனால் பைலட்டுகள் தைரியத்தை கைவிடவில்லை. மிகவும் தீவிரமாக முயன்று விமானத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து சற்று நேரத்தில் புயலை கடந்துவிடலாம் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இயக்கினர். ஆங்கிள் ஆஃப் அட்டாக் சென்சார் ஆலங்கட்டி மழையால் பாதிக்கப்பட்டது. ஸ்டால் வார்னிங் சிஸ்டமும் செயல் இழந்தது. இதையடுத்து விமானிகளுக்கு லைட், சவுண்ட், வைப்ரேஷன் அலர்ட்டுகள் கிடைப்பதும் நின்று போனது. பீட்டா டியூப் எனப்படும் காற்றழுத்த அளவீட்டு குழாய்களில் ஐஸ் கட்டிகள் விழுந்து அடைபட்டு போனதால் விமானம் வேக அளவீடு ஒரே நேரத்தில் குறைவாகவும் அதிவேகமாகவும் மாறி மாறி தவறாக காட்டின. விமானத்தின் இறக்கையுடைய கோணம் மாற்ற முடியாமல் விமானத்தை மேலே தூக்கவோ கட்டுப்படுத்தவோ முடியாமல் சற்றே திணறி போயினர் பைலட்டுகள். இந்த நிலையில் அந்த விமானத்தின் fly by wire system normal லாவில் இருந்து ஆல்டர்னேட் லாவிற்கு ஸ்விட்ச் செய்யப்பட்டது. இதையடுத்து speed control system cut off செய்யப்பட்டது. புயலை விரைவில் கடக்க விமானத்தின் வேகத்தை துரிதமாக அதிகரித்தனர் பைலட்டுகள். ஒரு வழியாக புயலை வெற்றிகரமாக கடந்து வெளியேறினர். மிக மிக தீவிரமாக போராடி 220 உயிர்களை விமானிகள் சாதுரியமாக காத்தனர். புயலை கடந்த பிறகு ஸ்டெபிலைஸ் செய்யப்பட்டு எலக்ட்ரானிக்ஸ் சென்ட்ரலைஸ்டு ஏர்கிராப்ட் மானிட்டரிங் சிஸ்டத்தின் அனைத்து செக்லிஸ்ட் ஆக்ஷன்களும் சீரான நிலைக்கு கொண்டு வரப்பட்டன. இந்த அவசர நிலையால் பான் பான் என்ற சர்வதேச அவசர நிலை விமானத்திற்குள் டிக்ளேர் செய்யப்பட்டது. தரையிறங்கும் போது ஸ்ரீநகர் வான் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையம் வழிநடத்த விமானம் 220 பயணிகளின் உயிர்களுக்கு எவ்வித சேதமும் இல்லாமல் முழு கட்டுப்பாடோடு ஸ்ரீநகரில் தரையிறக்கப்பட்டது. விமானம் தரையிறக்கப்பட்டதும் post flight walk around inspection என்ற பெயரில் விமானத்தை சுற்றி ஆய்வு செய்து பார்க்கும் போது விமானத்தின் மூக்கு பகுதி சேதமானது. அந்த நோஸ் கோன் பகுதியில்தான் ரேடார் அமைப்பு பொருத்தப்பட்டிருக்கும் நிலையில் அது ஆலங்கட்டி மழையால் மூக்குடைபட்டு போனது. பயணிகளுக்கோ விமான குழுவுக்கோ எவ்வித காயமும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் flight data, cockpit voice recording ஆகியவற்றை கைப்பற்றி ஆபத்தான நிலை குறித்து DGCA விசாரணை நடத்தி வருகிறது.
இந்த விமானத்தில் திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த எம்பிக்கள் டெரிக் ஒப்ரையன் உள்பட 4 எம்பிக்களும் அந்த கட்சியின் செய்தி தொடர்பாளர் சஹாரியா கோஷும் பயணித்தனர். சாவை மிக அருகில் பார்த்துவிட்டோம் என சகாரியா கோஷ் கூறினார். பிறகு விமானத்திற்குள் பயணிகள் கூச்சலிடுவது, கடவுளை அழைத்து பிரார்த்திப்பது, அச்சத்தோடு பயணிப்பது உள்ளிட்ட வீடியோக்களையும் வெளியிட்ட அவர் பைலட்டுகளுக்கு தலை வணங்குவதாக கூறினார். உயிரை கையில் பிடித்து தீவிர மன அழுத்தத்திற்கு மத்தியில் வீசும் புயல் காற்றை கடந்து